எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது ஆலயத்தை குறித்து பார்க்க போறோம். பழைய ஏற்பாட்டுல வந்து ஆலயம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி ஆலயங்கள் கட்டப்பட்டது அப்படிங்கிறத பத்தி மேலோட்டமா நம்ம பார்த்துட்டு, அதுக்கப்புறம் புதிய ஏற்பாட்டின்படி ஆண்டவர் எதை ஆலயம் அப்படின்னு சொல்றாரு, அந்த ஆலயம் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஏசப்பா விரும்புறாரு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பிரீஃபா நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா கடைசி நாட்கள்ல நம்ம வந்தாச்சு. நான் ஏற்கனவே சொன்னது போல ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாயிற்று. மறுரூபமாக்கப்பட போகிற இந்த சரீரம், அப்படிதான் பைபிள் சொல்லுது இல்லையா? அப்படிப்பட்ட இந்த சரீரம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா ஆதாம் வந்து ஆண்டவர் உருவாக்குறாரு. ஆதாம் ஏவாளை உருவாக்கி ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல வந்து வைக்கிறாரு. சாயங்கால வேளைகள்ல ஆண்டவர் வந்து அந்த ஏதேன் கார்டன்ல வந்து ஆதாமோடும் ஏவாளோடும் அவங்க என்ன செய்யறாங்கன்னா உலாவுறாரு. அவங்களோடு வாக்கிங் போறாரு, நிறைய விஷயங்களை அவர்களோடு பேசுறாரு. இப்படி அவங்க சம்பாஷணை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆபேல் காயின் பார்த்தீங்கன்னா அவங்க ஆண்டவர் வந்து அவங்க வந்து விவசாயம் பண்றாங்க. அந்த விவசாயத்துல வருகிற அந்த பலனை வந்து ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு விரும்பி அவங்க ஒரு பலிபீடம் கட்டி ஆண்டவருக்கு என்ன செய்யறாங்க, பலி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா அப்ரஹாம்ல இருந்து யாக்கோபு எல்லாருமே அந்த பலிபீடத்தை கட்டி பலி கொடுக்கிற ஒரு கான்செப்ட் அங்க இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மோசேயினுடைய காலத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆசாரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் வந்து கொடுக்குறாரு. அங்கே மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கும். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் மூடப்பட்ட அந்த உடன்படிக்கை பெட்டி வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துல இருக்கும். இப்படி ஒரு ஆசாரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் வந்து கட்ட சொன்னார் மோசே கிட்ட. அந்த கான்செப்ட் வந்து அந்த நேரங்கள்ல இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாவீது என்ன பண்ணாரு, ஆண்டவர் வந்து அவர் செய்த நன்மைகளை வந்து அவர் நினைச்சு நினைச்சு ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும், நமக்கு ஆண்டவர் எவ்வளவோ செஞ்சிருக்கிறாரு. ஆடு மேய்ச்சிட்டு இருந்த நம்மளை ஒரு அரசனாக்கி ஆண்டவர் செய்த அற்புதங்களுக்கும் நமக்கு அவர் செய்த கிருபைகளுக்கும் அளவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டவருக்கு ஒரு ஆலயம் கட்டலாம் அப்படின்னு அவர் வந்து அவருடைய இதயத்துல வந்து அவர் யோசிக்கிறாரு. அப்போ ஆண்டவர்கிட்ட அதை வந்து கேட்கிறாரு, இப்படி ஒரு ஆலயம் கட்ட எனக்கு வந்து விருப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வானம் என் சிங்காசனம் பூமி என் பாதப்படியா இருக்கும்போது நீங்க எனக்கு வந்து எப்படிப்பட்ட ஆலயத்தை நீங்க எனக்கு கட்ட முடியும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாலும் ஆண்டவர் வந்து தாவீதினுடைய இதயத்தை பார்க்கிறாரு. அவருடைய இதயத்தை அவர் வந்து அந்த இதயத்துல ஒரு உண்மையான தாகம் இருக்கு. தன்னுடைய சுய பெருமைக்காக அந்த ஆலயத்தை அவர் கட்ட விரும்பல. அவர் வந்து ஆண்டவர் மேல உள்ள அன்புக்காக அவருக்காக ஏதாவது ஒரு ஆலயம் நம்ம கட்டணும், அவர் இந்த பூமியில வாசம் பண்ண அவருடைய பிரசனம் தங்கி இருக்கிறது மாதிரி நம்ம ஒரு ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு அவர் விரும்புறாரு. அப்ப அதுக்கு ஆண்டவர் பெர்மிஷன் கொடுக்குறாரு. இருந்தாலும் தாவீதுட்ட சொல்லும் பொழுது, உன்னுடைய கரங்கள் வந்து அநேக போர் நீ புரிஞ்சு அநேகரை நீ வந்து கொன்னதுனால அந்த இரத்த கரை உன் கையில இருக்கிறதுனால நீ வந்து இந்த ஆலயத்தை கட்ட முடியாது. சாலமோன்ட்ட சொல்லி இந்த ஆலயத்தை வந்து சாலமோன் மூலம் கட்டிக்கலாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டுறாங்க. இந்த ஆலயத்தை 40 வருஷமா இருந்து கட்டுறாங்க. இந்த ஆலயத்துக்கு தேவையான மரங்கள் எல்லாம் வெளிநாட்டுல இருந்து கொண்டு வரப்படுது. நிறைய கிஃப்ட் வருது, தங்கங்கள், மாணிக்கங்கள், முத்துகள் எல்லாம் நிறைய கிஃப்ட்டுகள் வருது. இந்த மாதிரி பயங்கரமா அந்த ஆலயத்தை கட்டினாங்க. அப்போ அந்த ஆலயத்துக்கு வந்து பிரதிஷ்டை நடக்குது. பிரதிஷ்டை நடக்கும்போது என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆண்டவருடைய மகிமை அந்த ஆலயத்துல வந்து இறங்குது. ஆசாரியர்கள் வேலை செய்யக்கூடாதபடிக்கு அவ்வளவு மகிமை அந்த ஆலயத்துக்குள்ள இறங்கிடுச்சு. அப்ப தாவீதால் கட்டப்பட்ட அந்த ஆலயத்துல தேவனுடைய மகிமை அளவில்லாமல் அங்க இறங்குனதுனால ஆசாரியர்கள் கூட அங்க வேலை பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய மகிமை அங்க வந்து இறங்கிடுச்சு. இது பழைய ஏற்பாட்டின் ஆலயம். சரி, இப்போ புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காட்டுகிற அந்த ஆலயம் எது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு வசனத்தை நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, யோவான் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது, இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க, 3 நாளைக்குள்ளே இதை நான் எழுப்புவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்ப யூதர்கள் வந்து உடனே வந்து இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு 40 வருஷம் ஆயிடுச்சே, இதை இவர் வந்து 3 நாளுக்குள்ள நான் கட்டி முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் வந்து சரீரமாகிய ஆலயத்தை குறித்து தான் அங்க பேசியிருப்பாரு அப்படின்னு அதுக்கு அடுத்த வசனத்துல நம்மளால பார்க்க முடியும். 3 நாளைக்கு முன்னா அவர் வந்து மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து ஒரு சரீரமாகிய ஒரு புது ஆலயத்தை அவர் கட்டுவாரு அப்படிங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட். அப்போ சரீரமாகிய சபையை ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய சரீரத்தை தான் ஆண்டவர் வந்து ஆலயமாக புதிய ஏற்பாட்டுல அவர் பார்க்கிறார். ஓகேங்களா? இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம். அப்ப ஆலயம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தேவன் தங்குகிற இல்லம், அதுதான் ஆலயம். சரிங்களா? அந்த ஆலயத்துல தேவனுடைய மகிமை என்ன செய்யும்? இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஆலயம் என்பது என்ன? தேவன் தங்கி இருக்கிற இல்லம். அப்போ இந்த சரீரமாகிய ஆலயத்துல தேவன் வாசம் பண்ண விரும்புறாரு. சரிங்களா? இதுக்கு ஆதாரமா ஒரு வசனம் வாசிப்போம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் 3:20 நீங்க பாத்தீங்கன்னா, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். ஓகேங்களா? அப்ப நம்முடைய இதய கதவை அவர் தட்டிக்கிட்டு இருக்கிறாராம். அதை நம்ம வந்து திறந்தோம் அப்படின்னா அவர் நமக்குள்ள வந்து நாம வந்து அவரோடு போஜனம் பண்ணுவோமா, அவரு நம்மோடு போஜனம் பண்ணுவார். பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு பாருங்க. இப்படி ஒரு அனுபவம் வந்து எந்த ஒரு மார்க்கத்துக்கும் கிடையவே கிடையாது. நீங்க எந்த மதத்தை ஃபாலோ பண்ணாலும் தேவன் எனக்குள்ள வாசம் பண்ணுகிற அந்த அனுபவம் வேற எங்கேயுமே கிடைக்காது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இந்த பாக்கியம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அவர் நமக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறார். அப்ப அவரு நமக்குள்ள வாசம் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆலயம் எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்துக்கோங்க. அவர் கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என ஓயாமல் போற்றப்படுகிற பரிசுத்தமுள்ள தேவன் நம்மளுடைய பாவ சரீரத்துல வந்து தங்கணும்னா யோசிச்சு பாருங்க, நமக்குள்ள எப்படிப்பட்ட பரிசுத்தம் இருக்கணும் அப்படின்னு பாருங்க. அப்ப அந்த பரிசுத்தத்தை தருவதற்கு தான் இயேசு இந்த உலகத்துல வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். எதற்காக ஜீவனை கொடுத்தாரு? அவரு நம்முடைய இதயத்துக்குள்ள வாழுவதற்கு.
அப்ப வாழணும்னா இந்த இதயம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்ப இந்த இதயம் என்ன செய்யணும்? சுத்தமாக இருக்கணும். அப்ப அதை சுத்தப்படுத்துவதற்கு இயேசுவின் ரத்தம் தேவை. அப்ப இயேசுவின் ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டு பரிசுத்தமாகும் பொழுது அந்த மகா பெரிய பரிசுத்தம் உள்ள தேவன் நம்முடைய இதயத்துல வாசம் பண்ணுகிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான், நான் அவனோடு போஜனம் பண்ணுவேன். அப்ப அவர் நம்மோடு போஜனம் பண்ணுகிறார், நாம் அவரோடு போஜனம் பண்ணுகிறோம் அப்படின்னா, ஆண்டவர் இன்னொரு இடத்துல சொல்றாரு இல்லையா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் செய்யறான், பிழைக்கிறான். அப்ப இந்த வசனத்தை நம்ம வந்து சாப்பிட சாப்பிட சாப்பிட, அதாவது வாசிக்க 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 நமக்கு தேவ பலன் வருகிறது, நம்முடைய ஆத்துமா பலன் அடைகிறது. உள்ளான மனுஷன் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படுகிறது. அப்ப நம்ம பலப்படும் பொழுது என்ன என்ன நடக்குது? அடுத்தது வளரும், வளர்ச்சி அடைகிறோம். அப்படிதானே? இப்போ ஒரு செடிக்கு வந்து நம்ம சரியா தண்ணி ஊத்தி அதை நம்ம வளர்க்கும் போது அது என்ன செய்யுது? வளருது இல்லையா? நம்ம குழந்தைகளுக்கு அல்லது நம்மளோ சாப்பிடும்போது அது அவங்க அந்த சத்துக்களை அடைந்து அவங்க என்ன செய்யறாங்க? வளர்ச்சி அடைகிறாங்க, வளர்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? கிறிஸ்துவுக்குள்ள வளருகிறோம். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்ப பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தமாகிறோம் இல்லையா? ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்துகிட்டே இருக்கிறோம். எப்ப வளர முடியும்? அந்த கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதுதான் நம்மளால வளர முடியும். இந்த அவர் நம்மோடு வாசம் பண்ணுவதற்குத்தான் இயேசுவின் ரத்தமும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமை உள்ளது. ஓகேங்களா? அப்ப இந்த ஆலயத்தை இவ்வளவு நாளும் கள்ளக்குகையாக ஒருவேளை உங்க இதயம் இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு நீங்க இயேசுவின் ரத்தத்தை கொண்டு அதை சுத்தப்படுத்த முடியும். சரிங்களா? தள்ளி போடாதீங்க, காலத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. குறிப்பா வாலிப பிள்ளைகள்லாம் நினைப்பாங்க, கொஞ்ச நாள் போட்டுமே ஞானஸ்நானம். ஒருவேளை நீங்க ஏதாவது ஒரு சபைகளுக்கு போயிட்டு இருக்கலாம், ஞானஸ்நானம் எடுக்க சொன்னா எடுக்க மாட்டாங்க. சரி கொஞ்ச நாள் போட்டுமே, கொஞ்ச நாள் இந்த காலேஜ் வரைக்கும் முடிச்சிடலாமே, அதுல கொஞ்சம் ஒரு சில காரியங்கள்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஞானஸ்நானம் எடுக்கலாம் அப்படிலாம் நீங்க நினைப்பீங்க. வேண்டாம் சகோதரனே சகோதரியே, நீங்க வந்து இப்பவே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க.
பாவம் மிக கொடியது. தேவன் உங்களுடைய இதயத்திலே வாசம் பண்ண விரும்புகிறார். வேறு எந்த மதத்திற்கும் வேறு எந்த மார்க்கத்துக்கும் இல்லாத ஒரு ஸ்லாக்கியம், ஒரு பாக்கியம் இந்த கிறிஸ்தவத்துல நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அவர் நமக்குள்ள வாசம் பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா ஆவிக்குரிய கனிகளை வெளிப்படுத்த ஆரம்பிச்சோம். அப்ப ஆவிக்குரிய கனிகள்னா என்ன சொல்லுங்க? இவருக்குள்ள தேவன் வாசம் பண்ணுகிறார். இப்ப எனக்குள்ள தேவ ஆவியானவர் தேவன் வாசம் பண்றார் அப்படிங்கிறதுக்கு நான் எப்படி அதை வெளிக்காட்ட முடியும் இல்லையா? இப்போ எனக்குள்ள ஆண்டவர் இருக்காருன்னா அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்ல உங்களுக்குள்ள ஆவியானவர் ஆண்டவர் இருக்காருன்னா அது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா கனிகளினாலதான் தெரியும். அப்ப ஆவிக்குரிய கனிகள்னா என்ன? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சையடக்கம் இல்லையா? இந்த 9 கனிகளாலும் அவர்கள் நிறைந்திருப்பார்கள். இதுல ஒண்ணு கூட குறைவா இருக்காது. சரிங்களா? அப்ப இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் பண்றாரு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? நான் வந்து இந்த 9 கனிகளையும் என்ன செய்வேன்? வெளிக்கொண்டு வருவேன். எனக்குள்ள இருந்து அது வெளிப்படும். இயேசு கிறிஸ்து எனக்குள்ள வாசம் பண்றாரு அப்படின்னா இந்த 9 கனிகளும் வெளிப்படும். அப்படின்னா தான் அதை மற்றவர்கள் என்ன செய்வாங்க? அறிந்து கொள்வார்கள். இவன்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு, இவன் வணங்குகிற தேவன் இவனுக்குள் இருக்கிறார், அதனாலதான் இவனால இப்படி நடக்க முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப புரியுதா இந்த ஆலயம் எவ்வளவு முக்கியமானதுன்னு? அப்ப இந்த ஆலயத்தை வந்து அதனாலதான் ஆண்டவர் சொல்லுவாரு இன்னொரு இடத்துல பாருங்க, 1 Corinthians 3:17 நீங்க வாசிச்சு பாருங்க. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். பவுல் கொரிந்தியருக்கு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17 இப்படியாக சொல்லு. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஆலயம் எவ்வளவு பரிசுத்தமாய் காக்கப்படணும். நம்ம இந்த ஆலயத்தை வந்து சிகரெட் பிடிக்கிறதுனாலயோ, புகைக்கிறதுனாலயோ, குடிக்கிறதுனாலயோ, கெட்ட வார்த்தைகளை பேசுறதுனாலயோ, இப்படி மற்ற காரியங்கள்னாலேயோ, பொல்லாத சிந்தனைகள் இல்லையா, கோபம், மற்றவர்களை குறிச்ச பொறாமை, வாக்குவாதங்கள், சண்டைகள், எல்லா விதமான தீங்கான காரியங்களும் இந்த சரீரத்தை என்ன செய்யுது? கெடுக்குது. அப்ப இந்த சரீரம் இப்படிப்பட்ட அசுத்தங்களால கெட்டு இருக்கும்போது தேவ ஆவியானவர் உள்ளே என்ன செய்ய முடியாது? வாசம் பண்ண முடியாது. தேவன் இதுக்குள்ள வாசம் பண்ண முடியாது. அப்ப நம்மள்ட்ட இருந்து வெளிவரக்கூடிய கனிகள் எப்படி வெளிப்படும் சொல்லுங்க? நம்ம சபைக்கு போவோம், ஆனா வந்து நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யாது? நம்முடைய கனி என்ன செய்யாது? இவன் தேவன் இவனுக்குள்ள இருக்கிறார் அப்படிங்கறத என்ன செய்யாது? வெளிப்படுத்தாது.
காரணம் நமக்குள்ள இருக்கிற பாவம். அப்போ இந்த 9 கனிகளையும் நம்ம வந்து வெளிப்படுத்தினாதான் தேவனுடைய நாம மகிமைப்படும். நம் நிமித்தம் அநேக பேர் என்ன செய்வாங்க? ரட்சிக்கப்படுவாங்க. தேவனை அறியாத பிள்ளைகள், இப்படி ஒரு மனுஷனா, இப்படிப்பட்ட குணங்கள் இவருக்கு எங்க இருந்து வந்துச்சு, நிச்சயமா இவருக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு அவங்க வந்து அதை அடைய விரும்புவாங்க. அவங்களும் அதை பெற்றுக்கொள்ள விரும்புவாங்க. உங்களுடைய வாழ்க்கை நிமித்தமே நீங்க வந்து அநேக பேரை வந்து இயேசுக்குள்ள வழி நடத்த முடியும். உங்களுடைய ஆவிக்குரிய கனிகளுடைய அந்த அந்த வெளிப்பாடு நிமித்தமே உங்களுடைய கணவனை நீங்க ரட்சிப்புகளை நடத்த முடியும். உங்களுடைய ஆவிக்குரிய கனிகளின் நீங்க அந்த ஆவிக்குரிய கனிகளை வெளிப்படுத்துவதின் மூலம் உங்களுடைய மனைவியை உங்களால் ரட்சிப்புகளை நடத்த முடியும். உங்கள் சகோதரர்களை சகோதரிகளை உங்களால ரட்சிப்புகளை நடத்த முடியும். எப்படி? இந்த ஆவிக்குரிய கனிகளை வெளிப்படுத்தும் பொழுது. அப்போ இந்த ஆலயம் எவ்வளவு முக்கியம் பாருங்க. இத வந்து இந்த ஆலயத்தை ஆண்டவர் ஏன் அப்படி சொல்றாரு? இந்த ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன் அப்படின்னா, இந்த ஆலயம் சுத்தம் இல்லாம இருந்துச்சுன்னா நம்மளால இல்லையா, இவன் சபைக்கு போகக்கூடிய ஆளுதான், இப்படி இருக்கிறான் பாரு, என்ன கெட்ட வார்த்தை பேசுறான், இப்படி சண்டை போட்டுட்டு போறான், இப்படி பொறாம பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவருடைய நாமம் அங்க தூஷிக்கப்படுது. இன்னொரு உங்களை பார்க்கிற இன்னொரு ஆத்மாவும் என்ன செய்யுது? கெட்டு போகுது இல்லையா? அதனாலதான் தேவன் வந்து இந்த ஆலயத்துக்கு மேல ரொம்ப கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். அதனாலதான் தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். அதனாலதான் தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். அவர் நமக்குள் வாசம் பண்ண ஆசைப்பட்டதுனால. அப்ப நான் வந்து அந்த மனுஷனுக்குள்ள வாசம் பண்ணணும்னா அவன் பரிசுத்தமா இருக்கணும். அவன் பரிசுத்தமாக வேண்டுமானால் நான் ரத்தம் சிந்தியே ஆக வேண்டும். அதற்காகத்தான் சிலுவையில் அவர் மரிச்சார். அன்பானவர்களே, இந்த நேரத்திலையும் ஆண்டவர் உங்களுடைய இதய கதவை தட்டிக்கிட்டே தான் இருக்கிறார். நீங்க இன்னைக்கு திறப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய இதயத்திலே வாசம் பண்ண ஆயத்தமா இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க இன்னைக்கு இயேசு உங்களுக்குள்ள வாசம் பண்ண நீங்க விரும்புவீங்கன்னா, இந்த அனுபவம் உங்களுக்கு தேவை அப்படின்னா இப்பொழுதே நீங்க ஒப்பு கொடுங்க. இயேசு உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார். உங்களுடைய ஜென்ம சுபாவம், சார் இதை என்னால மாத்தவே முடியாதுங்க, நான் இப்படித்தான், நான் அப்படியே வாழ்ந்துட்டேன், என்னால இந்த குணத்தை மாத்தவே முடியாது, முடியல, நான் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், என்னால முடியல அப்படின்னு நீங்க சொல்லலாம். இயேசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. இயேசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து கொஞ்சம் கொடுத்தா பாருங்களேன் ஒரு தடவை. உண்மையாக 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 இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை மாற்ற வல்லமை உள்ளவர். நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் கண்களை மூடி ஜெபிப்போமா? யாரெல்லாம் உண்மையா நீங்க ஒப்பு கொடுக்க ஆசைப்படுறீங்களோ, இயேசுவே நீங்க என் இதயத்துக்குள்ள வரணும் ஆண்டவரே. இவ்வளவு நாள் நான் சபைகளுக்கு போயிட்டு தான் இருந்தேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில உங்களுடைய கனிகளை, ஆவிக்குரிய 9 கனிகளையும் என்னால வெளிப்படுத்தி வாழ முடியல. ஒருவேளை அந்த வாழ்க்கையினால என்னை சுத்தி இருக்கிறவங்க உம்முடைய நாமம் தூஷிக்கப்பட்டிருக்கலாம். என்னுடைய சுத்தி இருக்கிறவங்களுக்கு முன்னால என் நிமித்தம் உங்களுடைய நாமம் தூஷிக்கப்பட்டிருக்கலாம். என்னை மன்னிங்க ஆண்டவரே. ஆனா அந்த நாள்ல நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்நிமித்தம் உம்முடைய நாமம் அவர்களுக்குள்ளே மகிமைப்படணும் ஆண்டவரே. என்னை நான் தாழ்த்துகிறேன். என்னுடைய இதயத்துல நீங்க வாசம் பண்ணுங்க. இதயத்தில் இருக்கிற அத்தனை கசப்புகளும் அத்தனை அசுத்தங்களும் இன்னைக்கு வெளியேறட்டும். கல்வாரி சிலுவையில 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக எனக்காக நீ ரத்தம் சிந்தின அந்த தூய திரு ரத்தத்தை என் உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஊற்றி என்னை நீர் பரிசுத்தப்படுத்தும், என்னை சுத்தப்படுத்தும். என்னுடைய சுத்தமான இதயத்தை தந்து எனக்குள் நீர் வாசம் பண்ணும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னா இந்த நேரத்துல உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். தேவன் உங்களுடைய இதயத்திலே வாசம் பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்க உங்களுடைய ஜென்ம சுபாவம் மாறி நீங்கள் ஆண்டவருக்காக கனி கொடுக்கிறவர்களாக மாறிடுவீங்க. அதை புசிக்க ஆண்டவர் வருவார். அப்படி நீங்க வாழ்வீங்கன்னா நிச்சயமா நான் சொல்றேன், நீங்க எதிர்பார்க்கிற எந்த காரியமா இருந்தாலும் உங்களுக்கு அது வாய்க்கும். நிச்சயமாக வாய்க்கும். எந்த காரியமா இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் நோய்பட்டு இருக்கலாம், ஒருவேளை நீங்க கடன் தொல்லையில இருக்கலாம், ஏதோ ஒரு தேவை உங்களுக்கு இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து, உங்களுடைய சொந்த பந்தங்களை குறித்து, இல்லையா, உங்களுடைய சகோதர சகோதரிகளை குறித்து, என்ன காரியமா இருந்தாலும் அந்த காரியத்துல உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாயிட்டு. நான் எல்லா வீடியோலையும் இதை சொல்லித்தான் ஆகணும். காரணம், நரகம் மிக கொடியது. அந்த நரகத்திற்கு நாம் தப்பணும். அப்படி தப்பணும்னா இந்த சரீரமாகிய ஆலயம் பரிசுத்தமாய் காக்கப்படணும். அதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால அன்பானவர்களே, உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். உங்கள் இதயத்திலே ஆண்டவர் வாசம் பண்ண அவருக்கு உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பார். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆமென்.